ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் அம்மா இன்னைக்கு தே- தேர்கோலம் போட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதோட ம், நிறைய லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ எங்கள் அம்மா பேசுவாங்க.
ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. இன்றைக்கி நம்ம மதுரையிலோட ஸ்பெஷல் மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா. அதனால் அதுக்காக நம்ம ஸ்பெஷலாக தேர்கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பெருசாக பிளான்லாம் இல்லை. வீட்லேயும் எல்லாம் கெஸ்ட்லாம் வந்திருக்கறனால ரொம்ப பிஸியாக இருக்கும். அதனால் பிளான் ப்ரீ பிளான்லாம் எதுவுமே இல்லாமல் ஸ்பாட்டில் டக்குன்னு தேர் போடணுன்னு மட்டும்தான் தோணுச்சு. டக் டக்குன்னு ஏதோ எனக்கு தெரிஞ்ச தேரை போட்டேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறப்ப தான் எனக்கு தெரியும் அழகாக இருக்கா இல்லை சொதப்பி வச்சுருக்கனா அப்படிங்கிறதெல்லாம். ஓகே, அப்படியே நம்ம தேர் போடுறோம் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே கமெண்ட்ஸ் படிச்சிடலாம் வாங்க. கண்மணி சவுந்தரராஜன், அருமை அருமை, இந்த மாதிரி கோலங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சனிக்கிழமை கோலம், த்ரீ டி சனிக்கிழமையில் கோலம் இருக்கு இல்லையா, அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you sister, thank you so much. அப்புறம் கிரண்யா பாரதி அப்படின்றவங்க அதே கோலத்துக்கு சூப்பர் சிஸ்டர், ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஆறு பேர் லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you so much sister. அப்புறம் கவிதா கவிபதி சிஸ்டர், கோலம் நேற்று போட்டோம் இல்லையா, நேற்று போட்டோம் திருமாங்கல்ய கோலம். கோலம் மிகவும் அருமையாக உள்ளது. நான் இன்னும் மீனாட்சி அம்மன் கோவில் பார்க்கவில்லை, திருமாங்கல்யத்தை பார்த்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பார்த்தது போல் இருந்தது சொல்லியிருக்கீங்க. Thank you sister. அப்புறம் வந்து யூசர் ஜோதிமணி சிஸ்டர், அருமை திருமாங்கல்யம் ரங்கோலி சூப்பர் சகோ, என் பெயர் ஜோதிமணி என்று கரெக்டாக கண்டுபிடித்து விட்டீர்கள், மிகவும் மகிழ்ச்சி, நன்றி சகோ சொல்லியிருக்கேன். நான் தான் சிஸ்டர் நன்றி சொல்லணும். Thank you sister Jothimani sister. Bhuvana sister, நீங்கள் கமெண்ட் படிக்கிறது மிகவும் பிடிச்சிருக்கு. நான் பச்சரிசி மாவரைத்து வட்டமான இலைக்கோலம் போடுவேன், மென்மேலும் வளர மனமார வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you sister, thank you so much. Maheswari Muthaiya அம்மா, திருமாங்கல்யம் அருமை மகளே சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. பாரதி பாலா சிஸ்டர், திருமாங்கல்யத்தில் ரங்கோலி கோலம் அருமை சகோதரி. சகோதரி மட்டுமே இப்படி யோசித்து போட முடியும், உங்கள் சகோதரி கோலமும் அருமை. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை இருவர் கோலத்திலும் பார்த்து விட்டேன், சந்தோஷம். என்னுடன் சேர்ந்து ஐந்து குட்டீஸ் உங்கள் கோலத்தை பார்க்கின்றார்கள். ஏன் இந்த அத்தை வீடியோ ரெண்டு நாள் போடவில்லை என்று கேட்டார்கள். நீங்கள் சாமி பார்க்க சென்று விட்டார் என்று கூறிவிட்டேன். சூப்பராக சமாளிச்சிருக்கீங்க sister, thank you so much. உண்மையிலேயே ரொம்ப பிஸியாக இருந்தேன். உண்மையிலேயே சொல்ல போனோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு நாளாக குட்டீஸ்லாம் கேட்டாங்கன்னு சொன்னீங்களா, இன்றைக்கி கூட வேலையாக இருந்தோமா, சரி போடலாமா வேணாமான்னு யோசிச்சேன். சரி போட்டுருவோம், நமக்காக குட்டீஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, கோலம் போட்டுருவோம். கோ சாரி கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டதை வீடியோ போடுறதுக்கு தான் டைம் இல்லை, உங்களுக்காகவே ஸ்பெஷலாக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். Okay sister, thank you so much. Comment ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம Mirnalini Abhi sister, hi super, திருமாங்கல்யத்தை வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, கொஞ்சம் வருத்தம் தான், பூஜா ரூமில் போடலாம். ஆ sorry sister, sorry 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 sorry, கோச்சிக்காதீங்க.
வேறு எனக்கு எப்படி அந்த கல்யாணத்தை வந்து அதில் மென்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை. இன்றைக்கி வந்து திருமாங்கல்யம், இன்றைக்கி வந்து அம்மனுக்கு கல்யாணம். அம்மனெல்லாம் நம்ம ரோட்டில் போட முடியாது, வரைஞ்சோன்னா அது நல்லாவும் இருக்காது, அது ச தப்பு அப்படிங்கிறது புரியுது. திருமாங்கல்யமும் ஒரு மங்களகரமான விஷயம், ரோட்டில் போட தான் கூடாது, மன்னித்து விடுங்கள். வந்து ஏதோ ஜஸ்ட்டு ஒரு சின்ன சிறு பிள்ளை அறியாத்தனமாக பண்ணிட்டேன். நல்லாயிருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. நீங்கள் சொன்னதும் அக்செப்டட் தான், ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது. ஓகே சிஸ்டர், இந்த மாதிரி இந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கலாம். மாரீஸ்வரி முத்தையம்மா, எங்கள் சமூகம் தாலி மகளே, சூப்பர்மா, நன்றிம்மா. நீங்கள் வந்து மீனாட்சி அம்மனோட தாலியும் உங்களோடதும் சேமா அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து திருத்தேர், நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருத்தேர். திருத்தேர் அளவுக்கெல்லாம் சூப்பராலாம் போடல, பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தேர் போட்டேன். இந்த தேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந் சென்டரில் நீங்கள் மாங்கல்யத்தை போடக்கூடாதுன்னு சொன்னதுனால சென்டரில் எந்த சாமியுமே நான் போடலை. ஒரு சாமிக்கான சிம்பிள்ஸ் எதுவுமே அதில் வைக்காமல் ப்ளைனாக வெறும் தேர் மட்டும் அதை சிம்பாலிக்காக இன்றைக்கி திரு தேர் நடந்துச்சுங்கிறத காட்டுறதுக்காகவும் நம்ம தேர் பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தை ஷேர் பண்ணுறதுக்காகவும் நான் வந்து இந்த தேர் போட்டேன். நாங்கள் தேர் பார்க்க போனோம். வடக்கு மாசி வீதியில் தேர் வர்றப்போ போய் பார்த்துட்டு வந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. அப்படியே மாசாக செம்ம வைப்பு, அப்படியே ஒரு ஃபீல், அப்படி ஒரு ஃபீல், அது நல்லா இருந்துச்சு. நீங்களாம் யாரெல்லாம் வந்து தேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய். நாளைக்கு அழகரை பார்க்க போகிறேன்.